இனிதே ஆரம்பமாகிறது. இந்த விழாவினுடைய வரவேற்பு நல்கிய ஆற்றல்மிகு சகோதரர், இந்த மண்ணின் மைந்தன், இந்த மண்ணின் சொந்தக்காரன் என்று கூறக்கூடிய ஆற்றல் மிகு எங்கள் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து அருமை தம்பி, அதாவது புதுக்கோட்டையினுடைய MK Senthilkumar Pudukkottai மாவட்டத்துடைய தலைவர் அவர்களே, இந்த விழாவிற்கு அதாவது நல்ல சங்கத்தினுடைய கருத்துக்களையும் சங்கத்தினுடைய அரசாங்கத்தினுடைய பெற்ற சலுகைகளையும் பேணி காக்கின்ற வகையிலே இந்த சங்கத்திலே எடுத்து உரைக்க அருமையாக பேச வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய இனமான இனம் இளம் பொதுச் செயலாளர் ஆற்றல் மிகு தம்பி மருதுராஜ் கணேஷ் அவர்களே, இந்த விழாவிற்கு ஆண்டறிக்கை வாசிக்க, அதாவது சத்தியம் அகப்பிக்கு வரும், இருந்தாலும் ஆண்டறிக்கை வாசிக்க நானும் வருகிறேன் என்று வந்திருக்கக்கூடிய என்னுடைய ஆற்றல் மிகு பொருளாளர் அருமை தம்பி சிவகுமார் அவர்களே, இந்த விழாவிலே உங்களையும் என்னையும் ஆளாக்கி அழகு பார்த்த, அதாவது 2020 மா மன்னர் என்ற முறையிலே அழைத்தோம். அன்றைக்கும் எங்களுக்கு முகம் சுளிக்காமல் இங்கு வந்து இந்த பொதுக்குழுவை நடத்திய, இன்றைக்கும் 2025 தான் வருகிறேன் என்று வந்த அருமை ஐயா, அதாவது புதுக்கோட்டையினுடைய சமஸ்தானம், இந்த புதுக்கோட்டையினுடைய மா மன்னர், அப்பேற்பட்ட ஆற்றலுக்கும் போற்றுதலுக்கும் சொந்தக்காரான அருமை ஐயா கார்த்திகை தொண்டைமானவர்களையும் வருக வருக என இந்த விழாவிற்கு நம்முடைய, நான் பேர் சொல்றதை விட நான் நிகழ்ச்சி போலான்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பேரை விட நம்முடைய சமுதாயம் எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கின்றது என்பதை எடுத்து சொல்வதற்காக நிறைய ஆசான்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் சொல்கிறேன், இந்த நிகழ்ச்சிக்கு மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழகத்துடைய நிர்வாகிகளை, ஆற்றல் மிகு என் உயிரிலும் மேலான என் சொந்தங்களை, உங்கள் அனைவரையும் அலை கடல் என வாரீர்கள் வாரீர்கள் என்று இரு கரம் கூப்பி செந்தில்குமார் வரவேற்கிறேன். ஆற்றல் மிகு பெரியவர்களே, இச்சங்கம் பிறப்பிடமான புதுக்கோட்டை தான் என்பதை மறந்துவிட முடியாது சிறிதும். அவரை அதாவது 1988 SR சாமி என்கின்ற ஒரு மனிதன், தனி மனிதன் ஐயா, அந்த தனி மனிதன் ஆரம்பித்த இயக்கத்துக்கு நானும் பங்களிப்பு தருகிறேன் என்று கூக்குரலோடு அரக்கோணத்திலிருந்து ஒரு குரல் வந்தது. அதுதான் ஈ மாணிக்கவேல். இந்த இரு துருவமும் சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரியக்கம் இன்று 38வது சரித்திரத்தை படைத்திருக்கிறது. சாதாரண விஷயம் ஐயா.
எங்கேயாவது கண்டதுண்டா? நம்ம அண்ணன் ஐயா கார்த்திகை தொண்டைமான் ஐயா இருக்காரு. ஒரு சமுதாயம் 38 வருஷம் பொதுக்குழுவை நடத்தி செயற்குழுவை நடத்தி ஈப்பா பதிகிறது என்று சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை சார். இதுல எல்லாருக்கும் தெரியும். ஆனா தெரிஞ்சு தெரியாம நடிப்பாங்க நம்ம. அதுல விஷயம் ரொம்ப குஷி. 38 ஆண்டு காலமாக பேணி காத்து வளர்த்து வந்தோம். அதாவது 33 ஆண்டு காலமாக அருமை அண்ணன் இ மாணிக்கவேல் குழந்தையாக வளர்த்தார். ஏறக்குறைய 2028 தம்பி எனக்கு ஓய்வெடுக்க வேண்டாம் என்று ஓய்வெடுக்க சென்று விட்டார். அன்று முதல் இன்று வரை 5வது பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறோம் என்னுடைய இளம் பொதுச் செயலரை வைத்துக் கொண்டு. இதுதான் இந்த வரலாறு. இன்றைக்கு எஸ்.ஆர். சாமியினுடைய மகன் வந்திருக்கார், சிவகுமார். உண்மையிலே அந்த தக புதல்வன், ஈன்றெடுத்த புதல்வன் வந்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் சரித்திரம். அது பிள்ளைக்கு அப்பா உதவலாம், அப்பாவுக்கு பிள்ளை உதவலாம். ஆனா பிள்ளையை விட்டு விட்டு சென்ற அருமையா எஸ்.ஆர். சாமி அவர்கள் இந்த சமுதாயத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று அவரிடத்திலும் கூறியிருப்பார். எங்களிடத்திலும் எங்களுடைய அருமை அண்ணன் மாணிக்கவேல் எங்களுடைய கரத்தை பிடித்து கொடுத்திருக்கின்றார், இந்த சமுதாயத்தை வளர்க்க வேண்டும் என்று. அந்த நல்ல நோக்கத்தோடு வளர்த்தரக்கூடிய இந்த சங்கம், அது சங்கம் என்றால் சொல்வதை செய்ய வேண்டும், செய்வதுதான் சொல்லணும். ஆனால் எப்பவுமே செய்யறதுதான் சொல்லுவோம், சொல்லத்தான் செய்வோம். அப்பேற்பட்ட இந்த சங்கம் உறுப்பினர் கார்டு வழங்கிச்சா? எல்லாருக்கும் உறுப்பினர் கார்டு வச்சிருக்கீங்களா? உறுப்பினர் கார்டு வச்சிருக்கீங்களா? தூங்க கையை தூங்க, எல்லாம் தெய்வத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையை தூக்குறது கூட காசு ஏற மாட்டோம். வச்சிருக்கேன். வாரி கார்டு வச்சிருக்கீங்களா? ஓகே, ரெண்டு. ஆக உறுப்பினர் கார்டு இருக்கு. இந்த சமுதாயத்தில் பிறந்த நான், குமார் என்கின்ற நான், என்னுடைய சமுதாயத்தின் மூலியமாக பெற்றெடுத்த காடுதான் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக இந்த சமுதாய காடு. வாரிய காடு எதுக்கு தெரியுமா? அதாவது அரசாங்கத்துக்கிட்டே இருந்து கிடைக்கக்கூடிய பலன்களை பெறுவதற்காக வாரிய காடு. என்னென்ன சலுகை பெறலாம் தெரியுமா? ஒரு மனிதன், அதாவது ஏதோ பழமொழி சொல்லுவான், தங்கம் செய்யாத ஒரு வேலையை சங்கம் செய்யும் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட வேலையை தான் இன்று அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை செய்திருக்கிறது.
அப்பேற்பட்ட அந்த வாரிய கார்டுக்கு என்ன பவர்னா, ஒரு 60 வயசு நடந்துச்சு, எனக்கு ஓய்வூதியம் வேணும் அப்படின்னு சொன்னா சங்கத்து மூலம் அணுகுனீங்கனாக்கா அந்த வாரிய கார்டுக்கு 1200 ரூபாய் பணம் வாங்கி தரலாம். ஏங்க இது அரசே செய்யுது? ஏன்னா அண்ணன் கார்த்திகை தொண்டைமான் ஐயாவுக்கு தெரியும், இது அரசே செய்யுது அப்படின்னு சொன்னா அரசு என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு பிள்ளை இருக்கு, அவருக்கு நல்லா இருக்குன்னா அவருக்கு ஓய்வூதியம் கட்டு உண்டா இல்லையா? ஆனா அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தொழிலாளியா இருந்தா அவருக்கு போடுற வாரிய கார்டுல அவர் பென்ஷனை எந்த காலத்து கூட அவர் நல்லா இருக்கலாம், எத்தனை சொத்துக்கு அதிபதியா இருக்கலாம், ஆனா அந்த வாரிய கார்டுல வந்து அவருக்கு அந்த ஓய்வூதியத்தை ரத்து பண்ண முடியாது. இதுதான் நம்ம தொழில் சங்கத்துடைய சட்டம். இதன் மூலியமா பெற்றிருக்கிறோம் புதிய கார்டு ஏறக்குறைய செஞ்சி பகுதியிலே 54 கார்டு வாங்கி கொடுத்துருக்கோம். புதிய கார்டு, புதுப்பித்தல் 8 கார்டு. இது இல்லாம கல்வித்தொகை எல்லாமே பணனாளி இங்கதான் இருக்காங்க. வேணா கை தட்டி கூட பார்ப்பாங்க, அவங்க பேசுவாங்க, பெருசா கை தட்டி கூட. சண்முகம் இல்லோரு 12,000 ரூபாய் அவர் பெண்ணுக்கு பிள்ளைக்கு வாங்கியிருக்காங்க கல்வித்தொகை. மாணிக்க வாசகம் 8,500 ரூபாய் வாங்கியிருக்காரு. விருதுநகர். பழனி 2,000 ரூபாய் வாங்கியிருக்காரு. வேல்முருகன் 4,000 ரூபாய் வாங்கியிருக்காரு. வாசுதேவன் 1,500 வாங்கியிருக்காரு. செந்தில்குமார் 1,500, செல்வராஜ் 10,000, சரவணன் 7,000, செந்தில் 2,000. இதெல்லாம் தாண்டி இயற்கை மரணத்துக்கு 50,000 வாங்கியிருக்காங்க ஒருத்தர். இதெல்லாம் எப்படி பெற்று கொடுத்துருக்கோம்? சங்கம் தான். சங்கம் இல்லைனாக்கா ஒண்ணுமே இல்லை. ஆகையால் தான் சொல்கிறோம், சங்கத்திலே இணைந்து சங்கத்தினுடைய பலனை பெறுவதற்கு நீங்கெல்லாம் ஒற்றுமையாக வர வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை குரலை வைத்து உங்களிடத்தை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் மட்டுமல்லாம இந்த பொதுக்குழுவுக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று ஆங்காங்கே பஸ் வேனு எல்லாம் வைத்து இந்த புதுக்கோட்டையை நோக்கி வந்த அத்தனை நல்ல சொந்தங்களுக்கும் இருகரம் கூப்பி செந்தில்குமார் வணங்குகிறேன். உண்மையிலே 37 வருஷம் இந்த பேரவைக்கு நீங்கள் கொடுத்த பங்களிப்பு அதிகம். அதையும் தாண்டி இன்னும் எதிர்காலத்திலே உங்களுடைய பங்களிப்பு அதிகம் வர வேண்டும் வேண்டும் என்கிற ஒற்றை செய்தி வைத்து, ஏன் என்று சொன்னால் அருமை ஐயா காட்டிய தொண்டைமான் இன்னும்.